இயற்கை பேரழிவுகள், தலைவர்கள் எடுக்கக்கூடிய தவறான முடிவுகள், மருத்துவத்துறையில் பெரிய முன்னேற்றங்கள், பெண்களுக்கு அற்புதமான ஆண்டு. குரு ரிஷபத்தில் இருந்தாலும் குருவுடைய பார்வை என்பது ரொம்ப முக்கியம். அஞ்சாம் பார்வையாக குரு கன்னியா ராசியை பார்ப்பது, ஏழாம் பார்வையாக விருச்சக ராசியை பார்ப்பது, ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியை பார்ப்பது.
சகலமும் சித்தி பெறும், சகலமும் சித்தி பெறும்.
Temple Xpress நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இனிய குரு பெயர்ச்சி நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது மிக மிக முக்கியமாக பார்க்க போகிறது எப்படி என்றால் குரு பெயர்ச்சி தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெயர்ச்சியில் சனி கிடையாது, ராகு கேது கிடையாது, குரு பெயர்ச்சி மட்டுமே. இதில் ஒரு பெரிய சந்தோஷம் என்னவென்றால், வாக்கியப்படியும் திருக்கணிதப்படியும் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு திருக்கணிதத்துக்கும் சரி வாக்கியத்துக்கும் சரி ஒரே நாளில் பெயர்ச்சி. அதனால் ஒரு குழப்பங்கள் கிடையாது. சுக்கிரன் ரிஷபத்திற்கு பயிற்சியாவது தான் இந்த குரு பெயர்ச்சி. ஒரு வருடம் குரு பெயர்ச்சி என்றால் ரிஷபம் என்பது பகை வீடு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏற்கனவே சனியானவர் கும்பத்தில் சொந்த வீட்டில் ஆட்சியில் இருக்கிறார். அதே சமயம் ராகுவானவர் மீனத்தில் இருக்கிறார். கேதுவானவர் கன்னியில் வீற்றிருக்கிறார். இந்த குரு பெயர்ச்சி மேஷத்திலிருந்து ரிஷபம் போகிறது, இது வந்து குரோதி வருடம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏற்கனவே உலக லெவலில் பொருளாதாரங்கள் குழப்பம், இயற்கை பேரழிவுகள், தலைவர்கள் எடுக்கக்கூடிய தவறான முடிவுகள், மக்களுக்கு வரி விதிப்பு அதிகம், பஞ்சம் பிரச்சனை. ஒரு சில இடங்களில் தென்னிந்தியாவில் பஞ்சம் என்றால் வட இந்தியாவில் வெள்ளத்தால் பிரச்சனை, தமிழ்நாடு இந்தியா முழுவதும் பார்க்காம உலக அளவில் வேலை இல்லாத பிரச்சனைகள், மருத்துவத்துறையில் பெரிய முன்னேற்றங்கள், மருத்துவத்துறையில் சாதனைகள், பெண்களுக்கு அற்புதமான ஆண்டு, தங்கத்தின் விலை உயரக்கூடிய அமைப்பு, தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள், அதாவது மேல்நாட்டில் வாழக்கூடிய மக்கள் கூட இந்தியாவிலிருந்து நல்ல செய்திகள் எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பு. எனவே மிக மிக கவனமாக சில விஷயங்களை பார்த்து கொள்ள வேண்டும். முதலீடுகள் எல்லாம் தாய் திருநாட்டில் முதலீடு செய்வதும், நலத்தில் முதலீடு செய்வதும், இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ், அந்த ஃபீஸ், இந்த ஃபீஸ் எல்லாம் குழப்படிகள். அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மக்களிடத்தில் இந்த புது வரி போடலாம், அந்த புது வரி போடலாம் என்று வரி மீது வரி அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். ஏனென்றால் குரோதி வருடத்திலே தான் இந்த குரு பெயர்ச்சி. மீடியாவுடைய டெவலப்மெண்ட் எல்லாம் பிரமாதமான டெவலப்மெண்ட். பெண்களுக்கு உலகம் முழுவதுமே பெரிய அளவுக்கு, அரபு நாடுகளில் கூட பெண்களுக்கு உண்டான எல்லா விதமான சலுகைகள் வரக்கூடிய காலகட்டத்தில் கிடைப்பது. இந்திய மண்ணில் பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீதம் கிடைப்பது. குரு ரிஷபத்தில் இருந்தாலும் குருவுடைய பார்வை என்பது ரொம்ப முக்கியம். ஸ்தான பலத்தோட பார்வை பலம். அஞ்சாம் பார்வையாக குரு கன்னியாராசியை பார்ப்பது.
ஏழாம் பார்வையாக விருச்சக ராசியை பார்ப்பது, ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியை பார்ப்பது. இந்த மூணு ராசிக்காரர்களுக்கு பார்வை பலம், ஸ்தான பலத்தோட பார்வை பலம் மிக முக்கியம், ஞாபகம் வைத்துக்கொள்ளும். எனவே குரு பார்க்குறனால இந்த மூணு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் ஒரு நிறைய விஷயங்கள். மற்ற ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பார்க்குற பார்வையால் என்னென்ன நல்லது என்பதை தான் கோச்சாரம். அந்த கணக்கில் கொண்டு தான் நாம் பார்ப்போம். ஸோ பொதுவாகவே பகை வீட்டில் வரக்கூடிய கிரகம் இறைவனுடைய கருணையால் தான் நல்லது செய்யும், இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் நல்லது செய்யும். சனியானவர் சொந்த வீட்டிலே ஏற்கனவே இருந்து நாட்டில் நீதியை நிலைநிறுத்துவதற்காக போராட்டு கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் குருவானவரும் அவருக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பில் ஏற்படும். இதில் முக்கியமாக பார்க்கப்படுறது இதெல்லாம் பொது பலன். மேஷ ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்களுக்கு காணிப்பாக்கம் விநாயகர் ரொம்ப முக்கியம். சரண்டர் ஆகிடுங்கள். அடுத்ததாக மேஷ ராசிக்காரர்களுக்கு கடன் தீரும், சத்ரு தீரும், சத்ருக்கள் செட்டில் ஆகும். ஒன்று காம்ப்ரமைஸ் ஆகிடுவீங்க, இல்லைன்னா சத்ருக்கள் விலகி போயிடுவாங்க. எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் குறைஞ்சிரும், நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பழைய கடன்கள் பைசல் செய்வீர்கள். அதிக வட்டியில் இருந்தாலும் குறைந்த வட்டிக்கு உங்களுக்கு யாராவது உதவி செய்வது, வங்கிகள் உதவி செய்வது போன்ற விஷயம் ஏற்படும். தொழில் ஏற்றம் பெறும். மன அழுத்தம் தீரும். மேஷத்துக்கு மன அழுத்தம் தீர்றது தான் பெரிய விசேஷம். தேக ஆரோக்கியத்தில் வயிறு நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் எப்பொழுதும் பார்த்துக்கணும். தொண்டை பற்கள்லாம் செக் பண்ணிக்கணும். மேஷராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சி அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தும். சுபகாரிய சிறு சிறு தடைகள் காணப்படுகிறது. குலதெய்வத்தை பார்த்தீங்கன்னா தான் நல்லது. வெளிநாடில் அதிகமான பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள் வருவார்கள். சிலர் மேல்நாட்டில் தொழில் ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு கூட வரும். முதலீடு செய்யக்கூடிய அமைப்பு கூட கிடும். நிம்மதியாக தூங்குவீங்க. ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கெல்லாம் எழுந்துக்கணும், இல்லைன்னா மூணு மணிக்கு தான் போய் படுக்க போகிறது. அதுலேயும் ரெண்டு ஹவர் மூணு ஹவர் நாலு ஹவருக்கு மேலே தூக்கமே இருந்திருக்காது மேஷத்துக்கு. கடந்த ஒரு அஞ்சாறு வருஷமாக ஏதாவது ஒரு குழப்பம் இருக்கும். உதவி செய்ய போய் உபத்திரத்தில் மாட்டியிருப்பீங்க. அதெல்லாம் மாறும். நல்லா தூங்குவீங்க. முக்கியமாக ஃபேமிலியோட சந்தோஷமாக இருப்பீங்க. புது புது தொழில் தொடங்குவீங்க. அப்பாடான்னு கடந்த காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனையெல்லாம் ஞாபகம் வச்சு சுருக்கி கொள்வீர்கள். சந்தோஷமாக இருக்கிறது, அனாவசிய செலவுகளை தவிர்த்துருவீங்க. பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அரசு துறை அரசியல்வாதிகள் ஐம்பது வயதிலிருந்து அறுபது வயதுக்குள்ளாக இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் புது பொறுப்புகள் வருவது, கௌரவம் ஏற்படுவது, பச்சை கையெழுத்து பச்சை கையெழுத்து போடக்கூடிய பிராப்தம் ஏற்படுவது எல்லாம் ஏற்படும். தொழில் மாற்றங்கள், தொழில் கௌரவங்கள், சமூகத்தில் எவ்வளோ பெரிய மனிதர்களாக இருந்தாலும் உங்களிடத்தில் வந்து ஆலோசனை கேட்கக்கூடிய அளவுக்கு அனுகூலங்கள் இந்த குரு பெயர்ச்சியில் ஏற்படும். கொடுத்த வாக்கிய குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். காணிப்பாக்கம் மற்றும் சுயம்பு விநாயகரை பார்த்து விட்டு வாருங்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். ஸ்ரீரங்க தரிசனம் விட்டுறாதீங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம். உங்களுக்கு தான் குரு வருகிறார். குரு வருவதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பிள்ளைகள் விஷயம் மிகப்பெரிய ஏற்றம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், திருமண அமைப்பு, அவர்களுக்கு குழந்தை அமைப்பெல்லாம் அனுகூலம் காணப்படும். அந்த வயதில் இருந்தால் சுபகாரிய தடைகள் நிவர்த்தி ஏற்படும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் ஏற்படக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். கூடா நட்பு கேடு விளையும். ப்ரெஷர், சுகர்லாம் பார்த்துக்கணும். முதுகில் தொந்தரவு வர்றதுக்கு அதிகமான சான்ஸ் இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். இளம் வயதாக இருந்தாலும் முப்பத்தைந்து வயதை கடந்தவர்கள் ஒரு முறை முழு உடல் பரிசோதனை, ட்ரெட்மில்லு, எக்கோ எடுத்துறது. ஜென்மத்தில் குரு வருதில்ல பகை வீட்டில் பார்த்துக்கு. பெற்றோர் பெரியோருடன் அனுகூலம். பெற்றோர் பெரியோருடன் மனத்தாங்கல் இருந்தாலும் ஒன்று சேருவது, லாபம் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். கௌரவம்லாம் ஏற்படும். விருதுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும். மீடியாவில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல பேர் புகழ் கிடைக்கும். சினிமாவாக இருக்கட்டும், சோசியல் மீடியாவாக இருக்கட்டும். அதே போல் வீட்டில் சந்தோஷம் ஏற்படும். குடும்பத்தில் அனுகூலம் காணப்படும். குழந்தைகள் ஏற்கனவே இருந்தாலும் இன்னொரு குழந்தை வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு கூட அனுகூலம் காணப்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் தொலை தூரத்தில் இருந்தாலும் உங்களை வந்து பார்ப்பதோ இல்லை நீங்கள் அவரை பார்ப்பதெல்லாம் ஏற்படும். ஜென்மத்தில் குரு இருக்கிறதுனால் யாரோ ஏதோ தவறு செய்து உங்களை மாற்றிவிட பார்ப்பார்கள். ஜாக்கிரதையாக இருங்கள். கையெழுத்திடுவதற்கு முன்பாக முல்லமாக படித்து பார்த்துட்டு கையெழுத்திடணும். ஏதாவது ஒரு மாற்றங்கள், தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு ஏதாவது மாற்றம் வந்தால் ஏற்றுக்கணும். ஐயோ எல்லாம் யோசிக்கக்கூடாது. வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். வேறு மொழி பேசுகிறவங்க பாஸ்போர்ட்லாம் சரியாக இல்லைன்னா ரினியூவெல்லாம் பண்ணி வச்சுருங்க. ஆச்சரியத்தில் இருக்கும். நிறைய ட்ராவல் பண்ணக்கூடிய ராசிக்காரர்கள் நீங்களும் வருகிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளும். நம்ம மாநிலத்திலேருந்து வேறு மாநிலத்துக்கு அதிக அதிக போயிட்டு வர்றது தொழில் நிமித்தமாக. அதே போல் அபிராமியில் நாற்பது ஐம்பத்தொம்போது எழுபத்தஞ்சு படிக்கணும். கேது இருக்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்க. புரியுதா? அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். பெருமாள் தாயார் வழிபாடு, கோவிந்த நாமாவளி சொல்வது அனுகூலமான அமைப்பு. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பன்னிரெண்டில் வருகிறார். அதாவது பன்னெண்டாம் இடத்தில் வருவதனால் தொழிலில் கொஞ்சம் பார்த்துக்கணும், அவசரப்படக்கூடாது. இருக்கிற தொழிலை விட்டுட்டு வேறு தொழில் தேடுறேன்னு அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. இன்னொரு தொழில் கிடைச்ச பிறகு தான் இருக்கிறத விடணும். வார்த்தைகள் விஷயத்தில் கவனம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும்.
இரத்த பந்த உறவுகளுக்கும் உங்களுக்கும் இருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். எதிரிகள் விஷயத்தில் இந்த பாதிப்பு படிப்படியாக குறையும். சிறிய சர்ஜரி கிர்ஜரி முடிச்சுட்டு வந்து வீட்டில் டே கேர் சர்ஜரி முடிச்சுட்டு நிம்மதியாக தொழில் ஆரம்பிப்பீங்க. படிப்படியாக நல்ல முன்னேற்றம் காணப்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஏற்றம் கிடைக்கும். நீண்ட நாட்களுக்கு பிறகு நன்மைகள் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல முன்னேற்றம் காணப்படும். கடன் கண்டிப்பாக தீரும். கடன் அடைக்கிறதுக்கு எப்படி என்ற வழியெல்லாம் தேடி இருந்தால் ஏதாவது ஒரு ரூட்டு கிடைக்கும். வருமானம் வந்தால் தானே கடன் அடையும். பெரிய அதிக வட்டிக்கு வாங்கிட்டு மூச்சு விட முடியாமல் கஷ்டப்பட்டு இருந்து ஏழை வாங்கி பியில் கொடுத்து பியில் வாங்கி சீல கொடுத்து யாரோ வந்து உதவி செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஏதாவது நிலங்கெல்லாம் விற்றுட்டு ஏதாவது கொடுக்கலான்னு பார்ப்பீங்க, அதெல்லாம் தடையாக இருக்கும், அதெல்லாம் செய்யலாம். ஆச்சரியமாக இருக்கும். வழக்கு போன்ற விஷயம் சாதகத்தை ஏற்படுத்தும். வழக்கில் இருந்த சிக்கல் தீரும். செல்வாக்கு உயரும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். குடும்பத்தில் அந்நியர் தலையிடக்கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையிடக்கூடாது. குடும்பத்தில் மட்டும் வெள்ளை கொடியெல்லாம் காட்டக்கூடாது. வெள்ளை பெட்ஷீட்டை சுற்றிக்கணும். ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கு. குடும்பத்தில் இந்த குரு பயிற்சியில் பிரச்சனை ஆச்சுன்னா நீங்கள் தான் பொறுப்பு. சுபவிரயம் அதிகமாக ஏற்படும். கண்டிப்பாக கடன் சேர்ந்துக்கினே இருந்தாலும் அதை அடைக்கக்கூடிய அளவுக்கு வரும். இந்த வாட்டி பண்ணக்கூடிய செலவெல்லாம் நியாயமான செலவாக இருக்கும். இவ்வளோ நாள் தேவையில்லாத செலவு இருக்கும், டாம்பிக செலவு, அதெல்லாம் மாற்றிடுவீங்க. நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். ஸோ அந்த அளவுக்கு மிதுனத்திற்கு காணப்படக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். திருவண்ணாமலை மிக முக்கியம். அடிவயிறு, பாதம், முட்டு வலி, கழிவுகள் போகிற இடம், பாதம் வரைக்கும் உள்ள உறுப்புகள் உடற்பயிற்சி செய்யும். பதினொன்றாம் இடத்தில் குரு வர்றார். அஷ்டம சனியாக இருந்தாலும் கல்யாணத்தை நடத்தி வைப்பார். கல்யாணம் ஆகணும்னு வெயிட் பண்ணுறவங்க, குடும்பத்தை விட்டு தொலை தூரத்தில் ஃபேமிலியெல்லாம் விட்டு பிரிஞ்சு, பொண்டாட்டியெல்லாம் விட்டு பிரிஞ்சு இருக்கவங்கெல்லாம் மீண்டும் குடும்பத்தாருடன் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கும். கோயில் திருப்பணிகள்லாம் செய்யக்கூடிய ராசிக்காரர்கள் நல்ல விஷயங்கள், ஆன்மீக விஷயங்கள் அனுகூலம் ஏற்படும். மனதில் இருந்த பாரம் குறையும். பிரச்சனைகள் படிப்படியாக தீரும். உத்தியோக நிமித்தமாக எடுக்கக்கூடிய முடிவுகள்லாம் பலரால் பாராட்டப்படும். தொழில் உத்தியோகம் மேன்மை அடையக்கூடிய அமைப்பு ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீரும். குடும்பத்தில் காணப்பட்ட இந்த பிரிவுகள் டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட மீண்டும் ஒன்று சேரக்கூடிய முயற்சி எடுத்தீங்கன்னா சேர்ந்துருவாங்க. ஏற்கனவே திருமணத்தில் முறிவு ஏற்பட்டு டைவர்ஸ் வரைக்கும் ஆனவங்க மறுமணத்திற்காக வெயிட் பண்ணக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு அதெல்லாம் கை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த குரு பயிற்சி. முதலீடுகளில் மட்டும் கொஞ்சம் கவனம். அவசர கதியில் ஏதாவது பண்ணிடாதீங்க. வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருக்கு. வாகனங்களில் அனாவசிய வித்தையெல்லாம் காட்டாதீங்க. வண்டி வாகனம் ஏதாவது புதுசாக வாங்கணும் கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறோன்னாலும் ஏதாவது ஒரு சிரமப்பட்டாவது வாங்கிடு. என்ன சொல்கிறது புரியுதா? கடகராசிக்காரர் தொழிலில் இருந்த சிக்கல் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். அதே போல் நல்ல விஷயங்கள், அனுகூலங்கள், பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் எல்லாம் டக்குன்னு கைகூடும். பிள்ளைகளுடைய நீண்ட நாள் திருமண தடை நீங்கும். குடும்பத்தில் புது வரவுகளுக்கு உண்டான உத்தரவாதம் ஏற்படும். தேகாரோக்கியம் கடகராசிக்காரர்களுக்கு சொன்ன விஷயம் உடற்பயிற்சி செய்து மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய பயிற்சி செய்யணும். பெரியவங்களோட மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். ஒரு நல்ல பொசிஷனுக்கு கொண்டு செல்லக்கூடிய பயிற்சி குரு பயிற்சி உங்களுக்கு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அஷ்டமத்தில் சனி இருந்தாலும் நல்லது நடத்தி காட்டுவார் குரு.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். திருச்செந்தூர் பச்சை கலர் சண்முகர் படத்தை வாங்கி கொண்டு வந்து வீட்டில் தீபம் ஏற்றுவது நல்லது. இதுவரைக்கும் ஒன்பதில் இருந்த குரு பத்தாம் இடத்துக்கு வருகிறார். வீடு, தொழில், படிப்பு, வேலை எல்லாத்துலேயும் மாற்றணும்னு நினைக்கிறவங்களுக்கு மாற்றி கொடுப்பார். ஒரு அப்கிரேடு கொடுப்பார். தனம், குடும்பம், வாக்கு பெருகும். கொடுத்த வாக்கிய குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய அமைப்பு. கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை அதிக கவனம். வயிற்று உபத்திரம், acidity, reflux, irritable bowel syndrome என்று சொல்வார்கள். வயிறில் ஜீரண உறுப்புகள் விஷயத்தில் கவனம், கொஞ்சம் அதெல்லாம் பார்த்துக்கணும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம், அது நல்ல மேன்மை அடையும். குடும்பத்தில் உங்களுடைய பெற்றோர் பெரியோருக்கு இருந்த நீண்ட நாள் மன கஷ்டங்கள் தீரும். கடன் அமைப்பில் இருக்கலாம், உத்தியோகத்தில் இருக்கலாம், ஏதாவது வீடு நிலம் வாங்கலாம்னு இருந்தது தள்ளி போகலாம், அதெல்லாம் மாறக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஆச்சரியமாக இருக்கும். நல்ல செல்வாக்கு கூடும். பெரிய அளவுக்கு அனுகூலம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய அனுகூலம் காணப்படும். அடிக்கடிக்கு நல்ல டிராவலுக்கு ரெடி ஆகிடுங்க. பாஸ்போர்ட் எல்லாம் சரிப்படுத்தி வைத்துக் கொள்ளக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். உத்தியோகத்தில் மாற்றம், இடமாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம், எல்லா மாற்றங்களுக்கும் தயாராகி கொள்ளக்கூடிய ராசிக்காரர்கள். உத்தியோகத்தில் ரோஷப்பட்டு பேப்பர் போட்டுட்டு திருப்பி தேடினீங்கன்னா நிறைய கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். அதனால் உத்தியோகத்தில் இன்னொரு உத்தியோகம் கிடைக்கின்ற வரையில் இருக்கக்கூடிய உத்தியோகத்தில் அவசரப்படக்கூடாது. உத்தியோகத்தில் சிறிது கவனம், படிப்பில் சிறிது கவனம், வியாபாரத்தில் சிறிது கவனம் இருக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி முக்கியம் சிம்ம ராசிக்காரர்கள். அடுத்ததாக குரு பெயர்ச்சியில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். பிள்ளையார்பட்டி சரண்டர் ஆயிடுங்க. பிள்ளையார்பட்டி முக்கியம். தலைவலி, நரம்பு, முதுகு சுளுக்கு, கழுத்துலேருந்து ரேடியேஷன் பெயின், காலில் தொந்தரவு, இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் தான் பார்த்துக்கணும். குடும்பத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். துணை அல்லது துணைவியாருடன் வாக்குவாதம் வேண்டாம். அவர்களுடைய தேக ஆரோக்கியம் கொஞ்சம் கவனம். எட்டில் இருந்த குரு ஒம்போதில் வர்றார். ஒம்போதில் குரு வந்தால் சொல்லவே வேணாம், எல்லாமே நல்லது தான் பண்ணுவார். ஆனால் பெரியவங்க எழுத்தா நல்லா கவனமாக பார்த்துக்கணும். சொத்துல கொஞ்சம் தேவையில்லாத வாக்குவாதம் வரும். நீங்கள் தான் சமாதானமாக வெள்ளை கொடி காட்டி கும்ப குடும்பத்தில் பெரியவங்க விஷயத்தில் த சகோதரர்கள் விஷயத்துலலாம் முடிச்சுக்கணும். அங்கே போய் எல்லாருக்கிட்டையும் காட்டுற கோவம்லாம் காட்டினா கெட்டுப்போடும். அதே போல் வந்து தைரியம் ஏற்படும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் அனுகூலம் காணும். குடும்பத்தில் புது வரவுக்கு உண்டான உத்தரவாதம் ஏற்படும். பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம் பெரிய ஆச்சரியமா இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய முயற்சி அனுகூலம் காணப்படும். வாகனத்தில் வண்டியில் இருந்த சிக்கல்லாம் தீரும். ஆச்சரியமா இருக்கும். மனதுக்கு பிடித்த வண்டி வாகனம் மாற்றங்கள் ஏற்படும். கோளார் பதிகத்தை தினமும் கேட்டுக்குங்க. ஏன்னா ஜென்மத்தில் கேதுவும் ஏழாம் இடத்தில் ராகு இருக்கு. சும்மா யூடியூப்பில் போட்டு விட்டிங்கன்னா அது பாட்டு ஓடப்போகுது. அந்த வைப்ரேஷன் உங்களை காப்பாற்றும். குடும்பத்தில் மட்டும் கோபம் வேண்டாம். நல்ல விஷயங்கள், ஆன்மீக விஷயங்கள்லாம் கை கொடுக்கும். தெய்வ மார்க்க காரியங்களுக்கு அதுக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படும். மன அமைதியாக இருக்கும்.
பணப்பிரச்சனை ரொம்ப பிரச்சனையாக இருந்திருக்கும். எட்டில் இருக்கக்கூடிய குருவெல்லாம் இப்போ ஒன்பதில் வராரு, படிப்படியாக தீர்த்துரும். எட்டில் இருந்த குரு ஏதாவது தவறான முதலீடெல்லாம் பண்ணி மாட்டியிருப்பீங்க, ஒரே சிக்கலாக இருந்திருக்கும். கிரெடிட் கார்டுலேருந்து நிறைய பணம் எடுத்திருப்பீங்க. அதெல்லாம் எப்படியாவது சமாளிக்கிறதுக்கு இந்த கன்னியில் இருக்க குரு உங்களை காப்பாற்றுவார். கன்னியில் இருக்கக்கூடிய குரு வேறு என்ன பண்ணுவார்? நல்ல விஷயம்லாம் சொல்லி கொடுப்பார், நல்ல நண்பர்களை கொடுப்பார், உறவுல இந்த பாதிப்பை நிவர்த்தி பண்ணுவார். குடும்பத்தில் மட்டும் இந்த ஜென்ம கேது ராகு இருக்கிறனால குடும்பத்தில் அவருடைய உங்கள் ராசியை பார்த்தாலும் குடும்பத்தில் விஷயத்தில் மட்டும் பஞ்சாயத்து கூடாது. புரியுதா? கன்னியாராசிக்காரர்களுக்கு குடும்பத்தை விட்டுட்டு வேறு என்ன பண்ணுவீங்க? திருமண அமைப்பு, ஏற்கனவே திருமணத்தில் பாதிப்பு, மறுமண அமைப்பு எல்லாம் கை கொடுக்கும். அதெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும். நல்லபடியாக ஸ்மூத்தாக பண்ணிக்கிங்க. புரியுதா? கோவப்படாதீங்க. கோவப்படுறது பெரிய சிக்கலாயிடும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தி ஆவேசப்படுவதெல்லாம் தப்பாயிடும். கன்னியா ராசிக்காரர்களுக்கு சத்ரு ஜெயம் ஏற்படும். எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் ஜெயிப்பீங்க. ஸ்லோவாக போங்க, ஸ்டெடியாக போங்க, நல்லா வரும். வண்டி வாகன மாற்றங்கள், ஆடை ஆபரண மாற்றங்கள், வீடு நல மாற்றங்கள், புதுசாக இருக்கிற ரெண்டு ரூமு வீடை விற்று மூணு ரூம் வாங்கணுன்னா அதெல்லாம் நடக்கும். நல்ல பெரிய மனிதர்கள் ஆசீர்வாதம், டிராவல் கிடைப்பது, மகான்கள் தரிசனமெல்லாம் கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். நம்மளிடத்தில் வாழ்ந்த மறைந்த மகான்களை கும்பிடும். ராகவேந்திரராக இருக்கட்டும், பாபாவாக இருக்கட்டும், விசிறி சாமியாராக இருக்கட்டும், ரமண மகரிஷியாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு மகான், அது உங்களுக்கு பிடித்த மகான். குங்குமப்பூவை டெய்லி போட்டு நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சு குடிக்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசி. ஏழாம் இடத்துலேருந்து குரு எட்டில் வரார். ஐயோ பயப்படக்கூடாது. ஹெல்த்து மட்டும் பார்த்துக்கணும். எட்டில் வரனால பிபி கொலஸ்ட்ரால்லாம் இருந்தால் செக் பண்ணிக்கணும். டிப்ரெஷன் மட்டும் வச்சுக்காது, ரிலாக்ஸ் ஆகிடும். டிப்ரெஷன் தான் தேவையில்லாத ஏதாவது பிரச்சனை கொடுத்துரும். வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கூடும். குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். ஏழில் இருக்கக்கூடிய குரு குடும்பத்திலேயே பல சிக்கல் இருக்கும். புருஷன் பொண்டாட்டி ஒன்றா இருந்தால் கூட ஒரு இடத்துக்கு நிம்மதியாக போயிருக்க மாட்டேங்குது. ஒரு வருஷமாக ஒரே தொந்தரவு இருக்கும். அதெல்லாம் மாறும். எட்டில் இருக்கிற குரு எப்படி போராதா? எட்டில் இருக்கிற குருவுக்கு வந்து சுபவிரயம் ஏற்படும். வீடை புதுப்பிக்கிறது, வீடை மாற்றி கட்டுறது எல்லாம் ஏற்படும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். தொழில் சார்ந்த நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பூர்வீகம், இரத்த பந்த உறவுகளுக்கு உங்களுக்கு இருந்த பாராமுகம் எல்லாம் மாறும். இரத்த பந்த உறவுகள்லாம் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். அவர்களுக்கு வேண்டிய உதவிகள்லாம் செய்வது ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். துலா ராசிக்காரர்கள் பூமி சம்பந்தப்பட்ட விஷயம்லாம் நல்லா ஏற்படும். நல்லா ஜென்யூனாக பண்ணிக்க, வருத்தம் வேண்டாம். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த பிரச்சனையெல்லாம் நிவர்த்தி பண்ணிக்க. புரியுதா உங்களுக்கு? செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம் துலாத்திற்கு. பெரிய பொறுப்புகளுக்கு வருவீங்க. ஆறில் ராகு இருக்கான். நல்ல வெளிநாடு டிராவல் போகிறது, வேறு மாநிலத்துக்கு போகிறது, கடல் சார்ந்த இடத்துக்கு போகிறது, கடல் பக்கத்தில் வீடு வாங்குறது, நீர்நிலைகள் பக்கத்தில் வீடு வாங்குறது, ஃபார்ம் ஹவுஸ் வாங்குறது, இதெல்லாம் ஏற்படும். கோயில் திருப்பணிகள் பண்ணுறது, ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறது, வாட்ஸ்அப்லேயே ஒரு கோயிலுக்காக உழவார பணிக்கு கூட்டத்தில் சேர்றது, அடிக்கடிக்கு கோயில் உழவார பணிக்கு செல்றது, அதுக்கு ஃபேமிலியில் பர்மிஷன் கிடைக்கிறது, வண்டி வாகனம் மாற்றிக்கிறது. வேற என்ன, பொறுமையாக நல்லது நல்லதாக நடக்கும். ஹெல்த்து பார்த்துக்கணும் நீங்கள் தான். அலர்ஜி பார்த்துக்கிறது, முதுகு தண்டுவடம் பார்த்துக்கிறது, ஏதாவது ஹார்ட்டில் ஏற்கனவே ட்ரபுள் இருந்தவங்கெல்லாம் ஃபுல் செக்கப் பண்ணிக்கிறது, மறந்துடாதீங்க. அதெல்லாம் நீங்கள் தான் பண்ணணும். குரு எட்டில் வந்தால் துலாத்துக்கு நல்லது. ஏன்னா மூணுக்கும் ஆறுக்குரியவன் எட்டாம் இடத்தில் வந்து மறைவது உங்களுக்கு விசேஷம். அதனால் பயப்படவே பயப்படாதீங்க. எட்டில் வந்தால் இது ஆகும் அது ஆகும் அதெல்லாம் உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். பெரிய அளவுக்கு முதலீடு பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். அபிராமி படிக்கணும். நாற்பது ஐம்பத்தொம்போது எழுபத்தஞ்சு அஞ்சில் சனி இருக்கனால படிக்கணும், அதை மட்டும் படிக்கணும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். விருச்சக ராசிக்காரர்களுக்கு திருக்கொள்ளிக்காடு பொங்கு சனீஸ்வரர். அரை கிலோ நல்லெண்ணெய், அரை கிலோ விபூதி, கால் கிலோ அரை கிலோ நல்லெண்ணெய், அரை கிலோ பசு நெய், கால் கிலோ விபூதி, கால் கிலோ குங்குமம் கொடுத்துரு. கோயில் முறைப்படி பூஜை பண்ணி விபூதி குங்குமம் வாங்கி எக்ஸசைஸ் பண்ணணும். விருச்சகத்துக்கு மறந்துடாதீங்க, தொடர்ச்சியாக பண்ணுங்கள். நல்ல நல்ல விஷயம்லாம் அனுகூலம் காணப்படும், ஏற்றம் ஏற்படும். விருச்சக ராசிக்காரர்களுக்கு குடும்ப விஷயத்தில் ரொம்ப கவனம். துணை அல்லது துணைவியாருடன் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். உங்கள் பிரச்சனையை நீங்களே தீர்த்துக்குங்க. ஆறாம் இடத்துல இருந்த குரு ஏழுக்கு வரார். அப்போ உங்களை சமசப்தமாக பார்ப்பார். தைரியம் ஏற்படும். குரு பார்வை வருதுல்ல, லாபம் ஏற்படும். ஸோ ஏதாவது ரூபத்தில் பணம் வரும். பணம் வந்தால் தானே லாபம் வரும். தொழிலே இல்லாதவர்களுக்கு தொழில் கிடைக்கும். கல்யாணம் ஆகலை, குழந்தை அமைப்பு இல்லை, அதெல்லாம் நடக்கும். குடும்பத்தில் அவமானமாக இருக்குது, மன அழுத்தமாக இருக்குது, எல்லாமே ஏறும். எக்ஸசைஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் சந்தோஷம் ஏற்படும். ரத்தத்தில் பரவக்கூடிய நோய் உபத்திரம், பிபி, கொலஸ்ட்ரால், சுகர் எல்லாம் பார்த்துக்கணும். எல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும். டென்ஷன் இல்லாமல் இருக்கணும். டென்ஷன் இல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு, மற்ற விஷயம்லாம் நல்லது நடக்கும். இந்த குரு ஏழில் வரக்கூடிய குரு. குடும்பத்தில் மட்டும் அந்நியர் தலையிடக்கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையிடக்கூடாது. சமாளிங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற ஃபேமிலி பேட்டரை நீங்களே சவுத்துக்குள்ளே பேசி முடிச்சிருங்க. அம்மாவை கூப்பிட்றேன், ஃப்ரெண்டை கூப்பிட்றேன், மாமாவை கூப்பிட்றேன், இதெல்லாம் வேண்டாம். அதில் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. விருச்சகம் நல்லா தூங்கி வைங்க குரு பார்வை இருக்கிறனால. வேறு என்ன வேணும்? எவ்வளோ சந்தோஷம் அது. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு ஏற்படும், மூச்சு விடக்கூடிய அமைப்பு ஏற்படும். அது ஆச்சரியத்தில் இருக்கும். உத்தியோகத்தில் நல்ல அமைப்பு ஏற்படும். நிலம், வீடு இதெல்லாம் வாங்கலாமா, எனக்கு கிடைக்குமா, எல்லாம் கிடைக்கும். குரு பார்க்குறச்ச வேறு என்ன வேணும்? உங்கள் வசதிக்கு ஏற்ப மாதிரி பண்ணிக்கணும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி இருக்கனால பெருசாக போய் மாட்டிக்காது. பெரியவங்களை கொஞ்சம் ஹெல்த்து பார்த்துக்குங்க, அது முக்கியம். அப்பா அம்மா கிட்ட, தாத்தா பாட்டி கிட்ட, மாமா மாமி கிட்ட, அண்ணன் அக்கா கிட்டலாம் கொஞ்சம் நல்லா பேசுங்க. அவங்கக்கிட்ட போய் எல்லாம் கோவப்படாதீங்க, அவங்ககிட்ட முறுக்கின்னு உட்காராதீங்க. இதுதான் விருச்சகத்துக்கு முக்கியம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். ஆலங்குடி குருஸ்தலம். ஆலங்குடி வந்து ரொம்ப முக்கியம். ஆறாம் இடத்தில் குரு வரார். தென்குடி திட்டை, ஆலங்குடி போன்ற பிரசித்தி பெற்ற குருஸ்தலம். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு அஞ்சில் இருந்த குரு ஆறுக்கு வரார். முகத்தில் உள்ள உறுப்பு, முதுகு, கழிவுகள் கொஞ்சம் கவனம். தனம், குடும்ப வாக்கு நல்லாகும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். கணவனுக்கு நீண்ட நாளாக இருந்த கஷ்டம் தீரும். உங்கள் மீது கணவருக்கு ரொம்ப அன்பு வரும். சாரி சாரின்னு உங்ககிட்ட கேட்டுக்கினே அப்படியே சுற்றுவார். உங்களை சுற்றி குட்டி போட்ட போன மாதிரி. நீங்கள் கேட்காதெல்லாம் வாங்கி கொடுப்பார், செய்து முடிப்பார். சுபவிரயத்துக்கு அனுகூலம் ஏற்படும். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணுவாங்க. தனுசுல இருக்கிறவங்க ரொம்ப நல்லா இருக்கும். தொழில் மாற்றம் கிடைக்கும். அடிமை தொழிலிருந்து தனிப்பட்ட தொழிலெலாம் தொடங்குவீங்க. விருதுகள் கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும், நல்ல டிராவல் ஏற்படும். நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டிலே சுபகாரியெல்லாம் நடக்கும். அது உங்கள் சொந்தக்காரங்களுக்கு நடக்கும், ரத்த பந்த உறவுகளுக்கு நடக்கும், குழந்தைங்களுக்கு நடக்கும், எல்லாருக்கும் நடக்கும். அது நடக்கிறதுக்கு காரணமே நீங்கள் தான் ஞாபகத்தில் வச்சுக்க. ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வியாபார அமைப்பெல்லாம் மாறும். கூட்டு தொழிலேருந்து தனியாக தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். வேறு என்ன வேணும்? அதோட திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். உணர்ச்சி வசப்படுவதெல்லாம் விட்டுருங்க. சிக்கல்லேருந்து மாறிடுங்க. கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளி வட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை தனுசுக்கு. நல்ல நல்ல விஷயம் ஆச்சு. வீட்டுக்கு தேவையான ஃப்ரிட்ஜு கீஜு மாற்றுறது, வீட்டில் இன்டீரியர் பண்ணுறது, சின்ன டிவியை பெருசாக ஆக்குறது, சின்ன சின்ன சந்தோஷம்லாம் கை கொடுக்கும். வண்டியில் மாற்றம் முக்கியமாக பார்க்கணும். உங்களால் துணை அல்லது துணைவியார் ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு. உங்களோட தியாகம் ஒப்பற்றது என்பதை அவர்கள் உணரக்கூடிய அமைப்பு. வெளியாட்கள் யார் எதை சொன்னாலும் குடும்பத்தை விட்டு கொடுக்காதீர்கள், பார்த்துக்கொள்ளும். தனுசுக்கு மிக முக்கியம் அது. மகர ராசிக்காரர்கள். மகரத்திற்கு நரசிம்மர், சிங்கர்குடி நரசிம்மர், பூவர் சுங்கப்பன் நரசிம்மர், பரிக்கல் நரசிம்மர், சிங்கப்பெருமாள் நரசிம்மர், பார்த்தசாரதி கோயில் நரசிம்மர், நாமக்கல் நரசிம்மர், அகோபிலம் நரசிம்மர், எங்கெங்க உங்கள் சுற்றி பக்கத்தில் இருக்க ஓடிடுங்க. நரசிம்மர் காயத்ரி கேட்டுக்கினே இருங்க. நாலில் இருந்த குரு அஞ்சில் வரார். எவ்வளோ பெரிய விசேஷம். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வருவார் அஞ்சில். அஞ்சில் வந்தால் ஒன்பதாம் விசேஷ பார்வை உங்களை பார்ப்பார். ராகு மூன்றில் இருப்பது ரொம்ப நல்லது. காது, மூக்கு, தொண்டை, அசிடிட்டி, பல்லு இதெல்லாம் பார்த்துக்கணும். ஆயில் புல்லிங் பண்ணுங்க, இந்த மன அழுத்தம் போயிடும். ஏழரை சனி இருக்குது, எக்ஸசைஸ் பண்ணும், தோப்புக்கரணமாவது போடுங்க. பெற்றோர் பெரியோருடன் இருந்த மனத்தாங்கல் தீரும். அவர்கள் வேண்டியதெல்லாம் செய்து கொடுப்பீங்க. பிள்ளைகள் விஷயத்தில் கோபப்படக்கூடாது. பிள்ளைகளுடன் வாக்குவாதம் வரக்கூடாது. பிள்ளைகளோட படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் கவனமாக பார்த்துக்கணும். பிள்ளைகளுடன் சிறிய வாக்குவாதங்கள் கூட பெரிய தொந்தரவு ஏற்படும். குடும்பத்தில் புது வரவெல்லாம் ஏற்படும்.
பிள்ளைகளுக்காக சில செலவுகளுக்கு கடன் அமைப்பு ஏற்படும். அது சந்தோஷ கடன். இப்போ கல்யாணம் பண்ணிக்கலன்னா எப்போ பண்ணுவீங்க? செட்டில் ஆகிட்டு தான் பண்ணணுன்னா ஒவ்வொருத்தர் அறுபதாவது கல்யாணம் தான் பண்ணணும். அப்போ கூட செட்டில் ஆக முடியாது. மனுஷ வாழ்க்கையில் நிம்மதியாக கிடைக்காது. ஏதாவது ஒரு குறை இருக்கும், சப்புன்னு பண்ணிவிடுங்க. வீடு நல்லா வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, மாற்றுறது, புதுசாக வண்டி ஒன்று டெவலப் ஆகுறது, டூ வீலர்லேருந்து ஃபோர் வீலர் மாறுறது, ஃப்ளாட்லேருந்து போர் அடிச்சு தனி ஒரு சின்ன இடமாவது வாங்கி பண்ணுறேன்னு வாங்கிக்கோங்க. யோசிக்காதீங்க. இதெல்லாம் மகரத்துக்கு நல்லது. சனி இருக்கனால சோம்பல் இருக்கும். சோம்பலை உதறது உங்கள் சாமர்த்தியம். ஆச்சரிய தரும், ஆச்சரியப்படுவீங்க மகர ராசிக்காரர்கள். அது முக்கியம். படபடப்பு இல்லாமல் இருங்க. மகரத்துக்கு ரொம்ப அற்புதமான குரு பெயர்ச்சி. ஐந்தாம் இடத்தில் வரக்கூடிய குரு தெய்வீக காரியங்கள்லாம் செய்து முடிப்பீங்க. நிறைய பேருக்கு ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய அளவுக்கு உயரக்கூடிய ஸ்தானம். போருமா? இதோட வேற என்ன வேணும்? அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். சனி ஏற்கனவே இருக்கிறத ஞாபகத்தில் வச்சுக்க. பேராசை பெருநஷ்டம் ஆயிடும். மூன்றாம் இடத்துல இருந்த குரு நாலாம் இடத்துக்கு போகிறார். பெற்றோர் பெரியோருக்கெல்லாம் அவங்களுடைய பூர்வீக மற்ற விஷயம்லாம் முடிச்சுக்குங்க. ரத்த பந்த உறவுகளுக்கு நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் எடுத்தாலும் அவங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாவது கொடுங்க. தொழில் ஏற்றம் பெறும். நாற்பது வயதுக்குள்ளாக இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் தொழிலில் நல்லது வரும். ஹெல்த் ரொம்ப பார்த்துக்கணும். நரம்பு கோளாறு, மயக்கம், கால் மறுத்து போகிறது, கை மறுத்து போகிறது, உடற்பயிற்சி ரொம்ப எடுத்துக்குங்க. சனி ராசியில இருக்கிறதுனால துணை அல்லது துணைவியாருடைய தேக ஆரோக்கியம், பிள்ளைகளுடைய வண்டி வாகனம், மருமகன் மருமகளுடைய தேக ஆரோக்கியம்லாம் கவனமாக பார்த்துக்கணும். பிரச்சனை வர்றதுக்கு சான்ஸ் உண்டு. அதில் ரொம்ப கவனம். நாளில் குரு வருகிறார் மூன்றாம் இடத்துல. சுபவிரயம் ஏற்படும். ஏதாவது வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, பகையாளிகளுடன் காம்ப்ரமைஸ் ஆகிறது, ரொம்ப நாளாக இருந்த பிரச்சனையை சுமூகமாக முடிச்சுக்கிறது, அதெல்லாம் நீங்கள் அப்படி தான் பண்ணணும். அதில் திருப்பி திருப்பி எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா பெருசாகிடும். நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சிக்கலாகிடும். அதனால் அந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். கும்பராசிக்காரன் வாகனங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மனசு இன்ட்யூஷன் சொல்லிச்சுன்னா இந்த வாகனத்தை மாற்றணும்னா மாற்றிருங்க. சென்டிமெண்ட் இருந்தால் வீட்டுக்குள்ளே வச்சுக்கிங்க எங்கேயாவது. ஏன்னா வண்டியில் தான் தொந்தரவு வரும். சட்டத்துக்கு புறமானவர்களோட நிழல் கூட அண்டாமல் பாதுகாத்து கொள்வது முக்கியம், அதிக முக்கியம். மறந்துடாதீங்க, அவ்வளோ முக்கியம் அது. சிறிய வாக்குவாதம் கூட பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்திடும். யாருடைய பிரச்சனை என்றால் வெள்ளை கொடி காட்டாமல் வெள்ளை பெட்ஷீட்டை சுற்றி அவர்களுடன் சமாதானம் செய்து கொள்வதுதான் நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய கடைசி ராசிக்காரர்கள் மீனம். திருப்பாம்பரம் ராகு கேதுக்கு அற்புதமான இடம். Thirupamburam one of the best place உங்களுக்கு. ஓடிடுங்க. திருப்பாம்பரம் பார்த்துட்டு கூட திருநாகேஸ்வரம் போகலாம், கீழ்பெரும் பள்ளம் போகலாம். இந்த மூ மூணு கோயில் ரொம்ப நல்லது, தைரியம் வரும். கோளர் பதிகத்தை விடாதீர்கள். ரெண்டாம் இடத்துல இருந்த குரு மூன்றாம் இடத்துக்கு போகிறார். கொஞ்சம் சஞ்சலம் காணப்படும். கழுத்திலிருந்து தலை வரைக்கும், உச்சந்தலை வரைக்கும் இல்லை உறுப்புகளில் கவனம். காது, மூக்கு, தொண்டை, பல்லு, கண்ணு, மூக்கு, மூளை சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் கவனமாக பார்த்துக்கணும். ஷோல்டர் பெயின், இந்த அக்கி வர்றது, அலர்ஜி வர்றது ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். சரியா? உணர்ச்சி வசப்படாதீர்கள். நீங்கள் தான் பார்த்துக்கணும். பெரிய பதட்டம் வச்சுக்காதீங்க. உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறத விட்டுருங்க. இன்னும் மீன ராசிக்காரர் குறிப்பாக குடும்பத்தில் கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை அதிக எச்சரிக்கை. ஆனால் ஏழரை சனியில் கல்யாணம் டப்புன்னு நடக்கும். பெற்றோர் பெரியோருக்கு இருந்த கஷ்டம் தீரும். பெற்றோர் பெரியோருடைய நீண்ட நாள் பிரச்சனை உங்களாலே தீரும். பணம் சேமிப்பு ஏற்படும். முதலீடுகள் செய்வீர்கள். பணம் நல்லா வரும். அப்போ என்ன ஆகும்? தொழில் வளரும், உத்தியோகம் வளரும், ப்ரமோஷன் கிடைக்கும். படைப்பாளிகள், கலைத்துறையினர்களுக்கெல்லாம் நல்லது கிடைக்கும். ஆப்போசிட் செக்ஸால் அனுகூலம் காணப்படும். மனைவியுடைய வேலைகையில் அமைப்பில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி ஏற்படும். கணவனுடைய வேலைகையில் இருந்த பிரச்சனை நிவர்த்தி ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். குடும்பத்தில் உறவினர்களுடைய இருந்த பிரச்சனைகள் தீரும். ஏழரை சனியில் டக்குன்னு கல்யாணம் கைகூடும். ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா ஏழரை சனினாங்களே, இதுன்னாங்களே, முதல் சனின்னாங்களே, எப்படி எல்லாமே நடக்குது, அதெல்லாம் ஆச்சரியப்படுத்தி விடும் குரு பார்வை. அப்பா அம்மா சொத்துல இருந்த பாதிப்பு நிவர்த்தி ஆகும். பேசாத இருந்த உடன்பிறப்புகள் பேசக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதெல்லாம் ஆச்சரியம் தானே. வண்டி வாகன மாற்றங்கள் கிடைக்கும். ரெண்டு வீடு இருக்கு, ரெண்டு ரூம் இருக்கிறவங்க மூணு ரூம் கட்டுற மாதிரி வேறு ஃப்ளாட்டுக்கு போகிறதெல்லாம் கிடைக்கும். இன்டீரியர் டெவலப் பண்ணுறது, அதை டெவலப் பண்ணுறது, ஆஃபீஸை டெவலப் பண்ணுறது, தனியாக தொழில் தொடங்குறது, ட்ரேடிங், ரியல் எஸ்டேட்லாம் சக்ஸஸ் ஆகிடுவாங்க. இதுதான் இந்த மூணாம் இடத்தில் வரக்கூடிய குருவால் மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படும்.
சகலமும் சித்தி பெறும், சகலமும் சித்தி பெறும்.